ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரர் திருவையாரா போற்றி. எல்லாம் வல்ல எம்பிரான் நம்பியாரூர் பெருமானுடைய தொடர் சுந்தரர் தேவார முற்றுவோதல் என்கிற நாளொரு பதிகத்தை செவியுறக் கேட்டும் வாயார வழுத்தியும் மனதால் இருத்தியும் வழிபாடு செய்த மெய்யன்பர்களுக்கு எல்லாம் வல்ல கண்ணுதல் பெருமானுடைய பெரும் கருணையோடு நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்டத் தொகை முன் பணித்த திருவாளர் எம்பிரான் சுந்தரர். மலர்மிசை அயனுமாலும் காணுதற்கு அரிய வள்ளலை பலர்புகழ் வெண்ணெய்நல்லூரில் ஆவணப் பழமை காட்டி இந்த உலகுய்ய ஆண்டு கொள்ளப் பெற்றவர் எம்பிரான் சுந்தரர். அம்மை சங்கிலியாருடைய கேள்வர், அன்னை பரவையாருடைய துணைவர். எம்பிரான் சுந்தரர் தேவாரத்தை பல கோடி ஜென்மங்கள் புண்ணியம் பண்ணினால்தான் ஓதவும் முடியும், கேட்கவும் முடியும். திருப்பதிகங்களை பாடினால் என்ன கிடைக்கும்? இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடும் அம்மையே சிவலோகத்தையே ஆளக்கூடிய ஆற்றல் திருமுறை தரும், எம்பிரான் சுந்தரர் தேவாரம் தரும். பண் தெரிந்தாலும் பண் தெரியாவிட்டாலும் அன்பு இலரேனும் எம்பெருமான் என்று ஒரு முறை அழைத்தால் அவருக்கு அருள் செய்யக்கூடிய ஆற்றல் எம்பிரான் சுந்தரர் தேவாரம் தரும். மாட்டூர் அறவா உன்னை மறவாது பாடப்பணி என்று கேட்டவர் எம்பிரான் சுந்தரர். உம் அடி அடைந்தவர்க்கு அடிமைப்பட்டேன் ஆகிலும் பாடுதலை நான் ஒருபோதும் நிறுத்த மாட்டேன் என்று சொன்னவர் எம்பிரான் சுந்தரர். நானேலும் அடி பாடுதல் ஒழியேன் நாட்டியத்தான்குடி நம்பி உன்னை அன்றி நான் மற்றொருவரை கனவிலும் நினைய மாட்டேன், இவரல்லாது இல்லையோ பிரானார் என்று உணர்வு பொங்கு பாடிய பதிகங்களை கொண்டது இந்த 100 பதிகம். தவத்திற்கு ஏற்றதும் ஞானத்திற்கு ஏற்றதும் இல்லற சந்நியாசத்திற்கு ஏற்றது திருமுறை அன்றி வேறொன்றும் அல்ல. மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தி வழிபடும் அடியவர்க்கு பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் இன்று கண்டு ஒழிந்தேன் என்று சுந்தரர் பெருமானே சாட்சியாக இருந்து சொன்ன பதிகங்கள் இந்த சுந்தரர் தேவார். இந்த 100 பதிகத்தையும் தினந்தோறும் கேட்ட அன்பர்கள் அடியார்களுக்கு வாழ்க்கையில் ஒருபோதும் துன்பம், இடர்பாடு, மனக்கவலை, சஞ்சலம் எதுவும் ஏற்படாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஆற்றல் பொருந்திய எம்பிரான் சுந்தரர் தேவாரத்தை இதுகாரும் கேட்ட அன்பர்களுக்கு நிச்சயமாக கைலாயம் சித்திக்கும், சிவலோகம் கூடும்.
உலக வாழ்க்கை இன்புறும், ஞான மெய்நிலை மேன்மையுறும், அவர்கள் எண்ணிய எண்ணம் திண்ணியமாக நிறைவேறும், நமக்கும் விருப்பில் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும் என்று சொன்னார் எம்பிரான் கைலைநாதர். அந்த கைலைநாதனை பாடி பரவி நமக்கும் வழியை தந்தவர் எம்பிரான் சுந்தரர். சுந்தரர் தேவாரத்தை பாடும் அடியார் எல்லியும் நண்பகலும் கேட்பார் மேல் அவர்க்கும் தமக்கும் கிளைக்கும் இடர் கூறுதல் இல்லை என்றே கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோலாய நீக்கும் அவன் கோலியம்பெருமானே என்று பிள்ளையார் சொன்னது போல இந்த திருமுறைகளை கேட்ட அன்பர்களுக்கு வாழ்க்கையில் ஒருபோதும் சோர்வு ஏற்படாது, துன்பம் ஏற்படாது. அவர்கள் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து கைலையில் உரைகின்ற பெருமானுடைய திருவடியை நிச்சயம் சென்றடைவார்கள் என்று சொல்லி, இதுகாரும் இந்த 3 மாதங்களாக இந்த பதிகங்களை கேட்டு அவற்றை பின்பற்றி அவற்றை பாடிய அன்பர்கள், இதற்கெல்லாம் பதிவிட்ட அன்பர்கள், இதை பதிவிட்டு நாள்தோறும் வழங்கிய மாணவ செல்வங்கள் யாவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் ஆசிகளையும் எம்பெருமான் சுந்தரர் திருவடியை வணங்கி என் குருநாதனுடைய திருவடிகளை வணங்கி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். யானை மேல் கொண்டு செல்கின்ற பொழுதில் இமையவர் குழாமென்னும் தானை முன்செல தானனை முன்படைத்தார் என்னும் தமிழ் மாலை மாணவன் தொண்டர் பாடிமுன் அணைந்தனரு மதிநதி பொதிவேணி தேனலம்பு தன் கொன்றையார் தென் திருமலை தென்திசை திருவாய். வாழி மாதவர் ஆலால சுந்தரர் வழிகிடை அருள் செய்த ஏழிசை திருப்பதிகம் இவ்வுலகினில் ஏற்றிட எரிமுன்னீர் ஆழிவேந்தனாம் வருணனுக்கு அளித்திட அவனும் அவ்வருள் சூடி ஊழியில் தனி ஒருவர்தம் திருவஞ்சைக்களத்தில் உய்த்து உணர்வித்தான். அத்துணை சிறப்பு வாய்ந்த திருப்பதிகம், ஊனையும் உருக்குகின்ற திருப்பதிகம், ஏழிசை இன்தமிழ் திருப்பதிகம், நிறைவு திருப்பதிகம், திருநொடித்தான்மலை திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது. திருச்சிற்றம்பலம். இதற்குரிய பண் பஞ்சமம், தாளம் ரூபகம்.
தானெனை முன் படைத்த தானனை முன் படைத்த அது அறிந்து தன் பொன்னடிக்கே. தானனை முன் படைத்த அது அறிந்து தன் பொன்னடிக்கே. நானென பாடலந்தோ நாயினேனை பொருள்படுத்து. நானென பாடலந்தோ நாயினேனை பொருள்படுத்து. வானனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து. வானனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து. ஊனுயிர் வேறு செய்தான் ஊனுயிர் வேறு செய்தார் நொடித்தான்மலை உத்தமனே. ஊனுயிர் வேறு செய்தார் நொடித்தான்மலை உத்தமனே. நொடித்தான்மலை உத்தமனே. நொடித்தான்மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை அடியேனொடு மீள கொலோ. ஆனை உரித்த பகை அடியேனொடு மீள கொலோ. ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளியானை நினைந்திருந்தேன். ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளியானை நினைந்திருந்தேன். வானை மதித்தமரர் வலம் செய்தனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்த நொடித்தான்மலை உத்தமனே. ஆனை அருள் புரிந்த நொடித்தான்மலை உத்தமனே.
மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் துரிசேசையும் தொண்டன் என்னை அந்தர மால்விசும்பில் அழகானை அருள் புரிந்து உந்தர மோ நெஞ்சமே நொடித்தான்மலை உத்தமனே, நொடித்தான்மலை உத்தமனே, நொடித்தான்மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார்தங்கள் வல்வினைப்பட்டு ஆழமுகந்தயனை அது மாற்றியமரெல்லாம் சூழகருள் புரிந்து தொண்டனேன் பரமல்லதொரு வேழமருள் புரிந்த நொடித்தான்மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து நும்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தே. விண்ணுலக தவர்கள் விரும்பவில்லை யானையின் மேயேன் என்னுடல் காட்டுவித்தார் நொடித்தான்மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்றி நின்று அலர் கொண்டடி சேர்வறியார் வஞ்சன என் மனமே வைகிவானன நாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரமல்லதொரு வெஞ்சின யானை தந்தான் நொடித்தான்மலை முத்தமனே. நிலை கடவின் அதிர நிலம் எங்கும் அதில் ததைய மலையிடையான ஏறி வழியே வருவேனெதிரே. அலை கடலால் அரையன் அலர் கொண்டு முன்வந்திரஞ்ச உளையனையாத வண்ணம் நொடித்தான்மலை முத்தமனே. அறவொலி ஆகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒலி விண்ணலாம் வந்ததின்றிசைப்ப பரமலிவாணன் வந்து வழி தந்தன கேறுவதோர் சிரமலியானை தந்த நொடித்தான்மலை உத்தமனே. இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்ததிர் கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திரமா முனிவர் இவன் யாரென எம் பெருமான். மந்திரமா முனிவர் இவன் யாரென எம் பெருமான். நந்தமர் ஊரனென்றான் நொடித்தான்மலை உத்தமனே. ஏ நொடித்தான்மலை உத்தமனே. நொடித்தான்மலை உத்தமனே. ஊழிதோர் ஊழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலையை சூழிசையின் கரும்பின் சுவை நாவலவூரன் சொன்ன ஏழிசையின் தமிழ இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறைய அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. ஆழி கடலறைய அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. எம்பிரான் நம்பியாரூர் நாயனார் மலரடிகள் போற்றி போற்றி.